ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். புள்ளிருக்கு வேளூர் எனும் வைத்தீஸ்வரன் கோவிலில் வீற்றிருக்கும் இறைவன் வைத்தியநாதர் அம்பாள் தையல் நாயகி. செவ்வாய் நாயகன் அங்காரகனுக்கு தீராத நோய் வந்தபோது வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு சென்று அங்குள்ள சித்தாமிர்தத்தில் குளித்து வைத்தீஸ்வரனை வணங்கினால் நோய் குணமாகும் என்று அசரீரி கேட்டது. அவரும் அங்கு சென்று வழிபட்டு நோய் குணமானதாம். இந்த வைத்தியத்திற்கு சுவாமி தைலமருந்து தயார் செய்யும் பொழுது அம்பாள் தைல பாத்திரம் ஏந்தி கொண்டு வந்தபடியால் அம்பாளுக்கு தைல நாயகி என்ற பெயர் வந்தது. சிவபெருமானே வைத்தியராக தோன்றி அவரது நோயை குணப்படுத்தியதால் இத்தல இறைவனுக்கு வைத்தியநாதர் வைத்தீஸ்வரர் என்ற பெயர் உண்டாயிற்று. இந்த வைத்தியநாத பெருமான் சுமார் 4500 நோய்களையும் அத்துடன் ஊழ்வினைகளையும் தீர்க்க வல்லவராக இங்கு அருள் பாலிக்கிறார். இங்குள்ள முருகன் இறைவன் வைத்தியநாதருக்கும் தையல் நாயகிக்கும் செல்ல பிள்ளை ஆதலால் செல்வ முத்துக்குமாரர் என்று அழைக்கப்படுகிறார். இந்த நன்னாளில் நாம் ஸ்ரீ வைத்தியநாதர் பதிகம், தையல்நாயகி வருகை பதிகம், முத்துக்குமாரஸ்வாமி பதிகம் சொல்வதும் கேட்பதும் தீராத பிணிகளை தீர்க்கும், ஆரோக்கியமான உடல் நலத்தை அளிக்கும், தீர்க்க சௌமாங்கல்யத்தை கொடுக்கும். நாம் இந்த நன்னாளில் இந்த சக்தி வாய்ந்த பதிகங்களை சொல்லி நல்ல உடல் ஆரோக்கியத்தை வேண்டுவோம். ஸ்ரீ வைத்தியநாதர் பதிகம். ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. உன்னை அன்றி வேறு தெய்வம் உள்ளம் எண்ணவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே, அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள், தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோட்டி நல்கும் மூர்த்திகள், பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே, போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே, போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்த வேள் சடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூசை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே, பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே, பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆலகால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய், அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். பாலன் நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த பாசு வைத்தருள் பராவும் வைத்தியநாதனே. படைத்த பாசு வைத்தருள் பராவும் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. வாத பித்த ஸ்லேட்டுமம் வகைக்கு 100 நோய்க்குளம், மனித ராசி அருகிலாத புனித நோய் தினம் தினம். வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம், மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம், ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம். பாயும் நோயும் போனதே பலித்து நன்மையானதோ, பாவியேன் என் கூட்டத்தோடுன் பாரும் வைத்தியநாதனே. பாவியேன் என் கூட்டத்தோடுன் பாரும் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. அங்குமிங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களை, ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களை. மங்கை பாகன் நீ இருக்க எங்கு செல்வோம் சேய்களை, மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே, காலில்லாத முடவருக்கு கால் கொடுக்கும் போஜனே. எண்ணில்லாத நோயின் கூட்டம் இடமில்லாமல் ஓடவே, என்னுளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. என்னுளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய் திசுக்குள் தோல் நரம்பெலும்பு குருதியில் செறிந்த நோய் எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய். இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே, இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. நாம ரூப பேதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியே, நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே. சாமவேத கீதனே சடாயு போற்றும் பாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. தையல்நாயகி வருகை பதிகம். ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. திங்கள் முகத்து பெண்ணரசி திருவருள் நல்கும் கண்ணரசி தங்க குணத்து வைத்தீசன் தாரம் ஆன பொன்னரசி பொங்கும் அன்பால் வரம் கொடுத்தே புகழை வளர்க்கும் மாதரசி மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே, மங்களம் தரவே எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. பாடிப் பணியும் பக்தர்களின் பாவம் போக்கும் கலையரசி கோடி புண்ணியம் தந்திடவே குமரனை பெற்ற மலையரசி ஓடிப் பிடித்து விளையாடும் உள்ளம் வாழும் கலையரசி வாடிடும் எனது துயர் போக்க வருவாய் தையல் நாயகியே, வாடிடும் எனது துயர் போக்க வருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. தீரா வினையை தீர்த்திடவே திருச்சாந்துருண்டை வைத்துள்ள ஆராவமுதே வைத்தீசன் அருகில் இருக்கும் மாமணியே, சீராய் சிறப்பாய் நான் வாழ தினமும் வெற்றிகள் வந்தடைய காரார் குழலி உனை துதித்தேன் கனியே தையல் நாயகியே. காரார் குழலி உனை துதித்தேன் கனியே தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. சித்தாமிர்த குளம் வைத்தாய் திருநீரென்னும் மருந்தளித்தாய் பக்தர் குரலை கேட்டவுடன் பறந்து வந்துதவி செய்திடுவாய். சக்தி எனும் பெயர் பெற்றவளே சங்கடம் தீர்க்க கற்றவளே மற்றவர் போற்றும் வாழ்வமைக்க வருவாய் தையல் நாயகியே. மற்றவர் போற்றும் வாழ்வமைக்க வருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. கங்கை உடனொரு மங்கையையும் காற்றை குடிக்கும் பாம்பினையும் திங்கள் முடியில் சுமந்தவனின் திருவுடல் பாதி பெற்றவளே. அங்கையர் கண்ணியுன் அருளாலே அத்தனை பெருமையும் நான் பெறவே மங்கள நாயகியம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. மங்கள நாயகியம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. இச்சை அனைத்தும் தீர்ப்பவளே இனிமைகள் வாழ்வில் சேர்ப்பவளே மிச்ச துன்பங்கள் இல்லாமல் விரட்டும் சக்தி படைத்தவளே. அச்சம் தீர்க்கும் ஆரணங்கே ஆற்றலில் நீயும் தூரணங்கே உச்சம் பெற்றே நான் வாழ உரைப்பாய் தையல் நாயகியே. உச்சம் பெற்றே நான் வாழ உரைப்பாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. சந்திர சூரிய இயக்கத்தை தவறாதளிக்கும் தாயவளே கந்தனை செல்வ குமரேச கடவுள் ஆக்கி பார்த்தவளே, சிந்தனை வளத்தை கொடுப்பவளே, சினத்தை வாழ்வில் தடுப்பவளே, வந்தனை செய்தேன் எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. வந்தனை செய்தேன் எம் இல்லம் வருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் எனக்கு தாயாயிருப்பவளே, எத்தனை பிழை நான் செய்தாலும் இனிதாய் எண்ணி பொறுப்பவளே. முத்துக்குமரனின் முத்தத்தில் முல்லை பூ போல் சிறப்பவளே, வற்றா செல்வம் வழங்கிடவே வருவாய் தையல் நாயகியே. வற்றா செல்வம் வழங்கிடவே வருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. மாலைகள் தேடி வருவோர்க்கு மனங்கள் நீயும் முடித்திடுவாய். வேலைகள் இல்லா காளையிற்கு வேலை வாய்ப்பை கொடுத்திடுவாய். நூலை பிடித்து வழிபட்டால் நொடியில் துயரை அழித்திடுவாய். தாலிப் பலனும் நிலைக்க அருள் தருவாய் தையல் நாயகியே. தாலிப் பலனும் நிலைக்க அருள் தருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. வைத்தீஸ்வரனின் மனையாளாய் வாழ்ந்திடும் பக்தரின் துணையானாய், துய்த்திடும் இன்பம் நிலைத்திடவே தூயவள் கட்டும் அணையானாய். கைத்தலம் பற்றிய கணவருடன் கனிவாய் வைத்தியம் செய்பவளே, மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. மெய்தவத்தாலே உனை துதித்தேன் வருவாய் தையல் நாயகியே. ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி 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 ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி. ஸ்ரீ முத்துக்குமாரசாமி பதிகம். ஓதித் துதிக்கும் அடியார் துன்பம் யாவையும் உடனே விலக்கும் முருகா, உமையாளின் மடியிலும் இமையோரின் முடியிலும் ஓடி விளையாடும் அழகா. சீதத்தமிழ் கொண்டு திருவருள் வழங்குவாய் தெய்வானை வள்ளி கணவா. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. வான் பொய்த்த போதிலும் தான் பொய்த்து போகாத வள்ளல் காவேரி தீரம். வாழைகள் குருத்திட தாழைகளும் சோரிடும் வளமான சோழ தேசம். தேன் பொய்த்து போகாத செல்வ மலர் பாதமே சேவிப்பேன் எந்த நாளும். தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. அறிவு வாராத சிறு கழுகுகளும் உன்னையே அன்போடு தொழவில்லையோ. ஆதவன் எரித்த சிறை மீதெழு எழுந்த சுரர் அழிய வழி தரவில்லையோ. சிறகு பெற்றடியேனும் உனது புகழ் பாட அருள் செய்வாய் இதென்ன மலையோ. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தொலையாத பல்பிணியும் தூரத்தில் நின்று கை தொழுதேகும் அந்த நோயின் சுவடுமில்லாதபடி அருணகிரிநாதர்க்கு சொர்ண தேகம் கொடுத்தாய். சிலை போல நிற்பதோ பிணியாவும் தீர்த்தனையும் சிவயோகி ஆக்கி வைப்பாய். தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. ஓராது செய்த வினை நோயாய் விளைந்தனையும் உயிர்வாதை செய்யலாமோ. உன் பாத பங்கயம் கொண்டாடும் என் தமிழும் உயிரின்றி போகலாமா. தீராத பிணியாவும் ஓடோடி போகணி திருவுளம் கொள்க உடனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே.
தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. நாளூர் திரிந்தென்ன ஊரூர் அலைந்தென்ன நாடினேன் உனது வேளூர். நாடூர் மதிக்க நான் வேரூர் புகாதபடி நல்குவாய் பொன் பொருள் பேர். சேலூர் கடை கண்கள் தோளூர இருபாலும் தேவியர் தொழும் மன்னனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. ஆறு படை வீடுகள் 100 மலை நாடுகள் அண்ணலே உனது சொந்தம். ஆசையில் விளைந்து மன ஓசையில் எழுந்து நடமாடி வரும் எனது சந்தம். தேரு கலைவாணனே ஏறு மயில் வீரனே தீராது நமது பந்தம். தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. நீதான் அடைக்கலம் நீதான் படைக்கலம் நீதான் என் இதய தெய்வம். நீதான் இலக்கணம் நீதான் இலக்கியம் நீதான் வைப்பு நிதியும். தீதான யாதொன்றும் வராமல் அருளுவாய் சிங்கார வடிவேலனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. கொக்கரி தண்டம் குலுங்க சிறை கொட்டியே கூவி வரும் உனது சேவல். குதி கொண்ட சேவலும் ஜதி கொண்ட மயிலும் உன் கூர்வேலும் எனது காவல். திக்கெட்டும் சென்று நான் உனது புகழ் பாடுவேன் செந்தமிழ் கலை அரசனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. உனை நம்பினேன் நம்பினேன் என்னையே உன்வசம் ஒப்புவித்தேன். ஊரான யாதொன்றும் வாராமல் அருளுவாய் உன்னையே சரணடைந்தேன். தினைமான் குரப்பெண்டு மணவாள முருகனே திருமால் தன் மருகனேவா. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு நோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே. தெய்வநாயகனோடு தையல் நாயகி மகிழும் செல்வ முத்துக்குமரனே.